கொலோசெயர் 3:10. புதிய மனுஷனை தரித்துக் கொண்டிருக்கிறீர்களே. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம் பாவிகளாக பார்க்கப்படாமல் பரிசுத்தமான தேவனுடைய பிள்ளைகளாக பார்க்கப்படுவதற்காக நமக்காக ஜீவனையே தந்தார். கோணலும் மாறுபாடுமான இந்த சந்ததியின் நடுவில் சுடரொளிகளாக பிரகாசிப்பதற்காக அவர் நமக்காக செய்த தியாகங்கள் எவ்வளவு பெரியது. தேவனாகிய கர்த்தர் நமக்காக இவ்வளவு பெரிய காரியத்தை செய்திருக்கும் போது நாம் அவருக்காக என்ன செய்தோம் என்று சிந்திக்க வேண்டும். எல்லோரையும் போல இராமல் வித்தியாசமாய் இருக்க தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். அதனால் சின்ன சின்ன சிரமங்களுக்காக நம்முடைய அன்பு, தாழ்மை, நேர்மை, பொறுமை போன்ற குணங்களை நாம் இழந்துவிடக்கூடாது. எனவே அவருடைய தியாகங்களை எண்ணி அவரை போல மாற புதிய மனுஷனை நாம் தரித்து கொள்ள வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.